அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு மோகினிப்பேய். கதையாசிரியர் ராஜேஸ்வரி பாலசுப்ரமணியம். கதைப்பதிவு பிப்ரவரி 14, 2016. வேலை செய்ய தொடங்கிய நாளிலிருந்து சம்பளத்துடன் ஒரு நீண்ட விடுமுறை எடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டவன் ராகவன். அவன் தனது 23ஆம் வயதில் யூனிவர்சிட்டி படிப்பை முடித்து கொழும்பில் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலைக்கு அமர்ந்த கொஞ்ச நாட்களில் கல்லூரி நாட்களிலும் யூனிவர்சிட்டி நாட்களிலும் இருந்த சுதந்திரமோ நேரமோ இனி வருவது அருமை என்று அவனுக்கு தெரிந்தது. இனி அப்படியான சுதந்திரமும் தான் நினைத்ததை செய்ய நேரமும் கிடைத்தால் என்றால் அவனுடைய உழைப்பு வருமானம் போன்றவற்றை யோசிக்க வேண்டும் என்பது யதார்த்தத்தின் வெளிப்படை என உணர்ந்தான். பணத்தை பற்றி கவலைப்படாமல் கொஞ்ச நாட்கள் தான் நினைத்ததை செய்யலாம் என்று அவனுடைய அந்த ஆசை இப்போது லண்டனில் நிறைவடைந்ததை பற்றி ராகவன் மிக சந்தோஷப்பட்டான். முழு சம்பளத்துடன் அவனாக எடுத்துக்கொண்ட 3 மாத விடுமுறை. அவன் வேலை செய்த கம்பெனியின் தலைமையகம் லண்டனிலிருந்து நியூகாசில் என்ற இடத்திற்கு நகர்த்தப்படுகிறது. அங்கு போக விரும்பாதவர்கள் வேலையை விட்டு விலகிக் கொள்ளலாம் என்று அதற்கு பரிகாரமாக அவர்களின் சேவகாலத்தை பொறுத்து நிவாரண பணம் வழங்கப்படும் என்று கம்பெனியின் சுற்றறிக்கை வந்தபோது ராகவன் தான் நியூகாசில் போவதில்லை என்று முடிவு கட்டிவிட்டான். லண்டனை விட்டு நகர அவன் விரும்பவில்லை. ஒரு காரணமும் அவனின் சிநேகிதர்கள் பலரும் பெரும்பாலான உறவினர்களும் லண்டனில் இருக்கிறார்கள். அத்துடன் மேலதிக பட்ட படிப்பும் லண்டனில் வேலை செய்த அனுபவம் உள்ள அவனுக்கு இன்னும் சில மாதங்களில் லண்டனில் இன்னும் ஒரு வேலை எடுப்பது பெரிய கடினமான வேலையல்ல என்று அவனுக்கு தெரியும். இப்போது கிடைக்கும் பணத்தை வைத்துக்கொண்டு இந்தியாவில் இருக்கும் தாய் தகப்பனை ஒரு தரம் போய் பார்த்து விட்டு வரலாம். அவர்கள் இலங்கையில் தொடர்ந்து நடக்கும் பிரச்சனைகளால் இந்தியாவில் தஞ்சமடைந்திருக்கிறார்கள். அதில் ஒரு பிரச்சனை என்னவென்றால் இவனை கண்டதும் அம்மா கல்யாணம் பேச தொடங்குவாள். பேசுவது மட்டுமல்ல, யாரையும் இவனின் தலையில் கட்டிவிட தயங்க மாட்டாள். அவன் தனக்கு விரும்பிய ஒருத்தியை சந்தித்து திருமணம் செய்ய வேண்டும் என்று கற்பனை செய்கிறான். அந்த கற்பனையால் ராகவன் காலத்தை கடத்தாமல் அவனுக்கு ஒரு கார்கட்டை போட அம்மா திட்டமிடுவது அவனுக்கு தெரியும். அதனால் தற்போது இந்தியா போகும் திட்டத்தை தற்காலிகமாக ஒதுக்கி வைத்தான். தம்பியின் குடும்பத்தை பார்க்க கனடா போகலாம். ராகவனின் தம்பி இலங்கையில் நடக்கும் பிரச்சனைகளால் தனது மேற்படிப்பை தொடர முடியாமல் ஏவலுடன் கனடா போனவன் ஏதோ ஒரு வியாபாரம் செய்ய தொடங்கி வசதியாக வாழ்கிறான் என்று சொன்னான். 33 வயது தமையன் ராகவனுக்கு திருமணமாகவில்லை. ஆனால் அவன் தம்பி காதலித்து கல்யாணம் செய்து கொண்டான். அண்மையில் ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது. தமையனுக்கு பணம் சேர்க்க முடியாத இயலாமையை பற்றி அவன் சொல்வது ராகவனுக்கு பிடிக்காது. எனவே பணம் பற்றிய உபதேசம் கேட்க கனடா போகும் யோசனையும் ராகவனுக்கு சரி வரவில்லை.
அக்காவும் தங்கச்சியும் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறார்கள். போன வருடம் தம்பியின் கல்யாணம் இந்தியாவில் நடந்தபோது ராகவன் அவர்களை சந்தித்தான். பாரிஸில் இருக்கும் நண்பனை பார்க்க போகலாம் என்றால் அவன் தன் எதிர்கால துணைவியாக இறக்குமதி செய்யவிருக்கும் பெண்ணை எதிர்பார்த்து ஏங்கிக் கொண்டிருக்கின்றான். அதனால் அவனையும் குழப்ப விருப்பமில்லை. இவற்றை எல்லாத்தையும் விட அவனின் அடிமனதில் தேங்கி கிடக்கும் ஆசையை இந்த சந்தர்ப்பத்தில் நிறைவேற்ற திட்டமிட்டான். அடுத்த வேலை ஒன்று தேட முதல் அந்த திட்டத்தை எப்படியும் செயல்படுத்த வேண்டும் என்று அவன் மனம் துடித்தது. அந்த திட்டம் சரிவர எவ்வளோ காலம் எடுக்குமோ தெரியாது. அதனால் வேலை விட்டபோது தரப்பட்ட பணத்தை கவனமாக செலவழிக்க வேண்டும். இப்போது இருக்கும் வசதியான பிளாட்டை காலி செய்துவிட்டு மலிவான ஒரு இடத்தில் ஒரு அறையை தற்காலிகமாக எடுத்தாற் போதும். ராகவனின் லட்சியம் நிறைவேற ஒரு புது இடம் பார்க்கும் படலம் ஆரம்பமானது. அவன் இப்போது இருக்கும் இஸ்லிங்கர் நகர் வசதியும் கலைக்கூடங்களும் நாடக கொட்டைகளும் சினிமா தியேட்டர்களும் நவீனமான கணனி பார்க்களும் உள்ள சுறுசுறுப்பான கவர்ச்சியான இடம். அதை விட்டு போக அவனுக்கு மனம் வரவில்லை. ஆனாலும் கையில் இருக்கும் பணம் செலவழிய முதல் இன்னொரு வேலை எடுக்க வேண்டும். அதற்கிடையில் வாழ்க்கை முழுவதும் அவனின் அடிமனதில் தேங்கி கிடக்கும் அந்த லட்சியத்தை செய்து முடிக்க முயற்சி செய்ய வேண்டும். அதற்கு அமைதியான ஒரு இடம் தேவை. நகரின் சந்தடிகளற்ற இடமாக இருப்பது நல்லது என்று முடிவு கட்டினான். அவனின் அறை தேடும் படலம் ஆரம்பமானது. கிளப்ரன் என்ற இடத்தில் ஒரு அறை காலியாக இருக்கிறது என்ற விளம்பரத்தை கண்ட அவன் மனம் சந்தோஷத்தால் துள்ளியது. ஹக்னி என்ற பிரதேசத்தின் வறுமையான ஒரு மூலையில் கிளப்ரன் என்றொரு பகுதியும் உண்டு. இஸ்லிங்கரன் என்ற நகரத்திலிருந்து கிட்டத்தட்ட 3 மைல்களுக்கு அப்பால் கிளப்ரன் இருக்கிறது. அங்கு போனதும் அந்த இடம் 400 வருடங்களுக்கு பின் தங்கியிருப்பதாக அவன் நினைத்தான். ஏழ்மையில் சின்னங்கள் எங்கும் பரவி கிடந்தன. ஆரவாரத்தில் பொங்கி வழியும் இஸ்லிங்கரன் எங்கே, அழுது வழியும் கிளப்ரன் எங்கே என்று அவன் மனம் தன்னைத்தானே கேள்வி கேட்டுக்கொண்டிருந்தது. கிளப்ரன் என்ற பகுதியில் பார்க்கஸ் வீதியில் 13ஆம் இலக்க வீட்டின் மாடியில் அவனுக்கு ஒரு அறை கிடைத்தது. தனது சாமான்களை எடுத்துக்கொண்டு வந்து புதிய அறையில் அடுக்கிய போது தனது வாழ்நாளில் ஒரு கொஞ்ச காலம் பொருளாதார பிரச்சனையை பற்றி யோசிக்காமல் தான் நினைத்ததை செய்யலாம் என்று நினைத்து சந்தோஷப்பட்டான். அவனின் லட்சியத்தை நிறைவேற்ற மிகவும் அமைதியான சூழ்நிலை தேவை. அதனால் மிக மிக நெருங்கிய நண்பர்கள் தவிர யாருக்கும் தனது டெலிபோன் நம்பரை கொடுப்பதில்லை என்று முடிவு கட்டினான். அடுத்ததாக ஒரு நல்ல மேசையும் கதிரையும் வாங்கி கொண்டான். ஓய்வு நேரத்தில் வாசிக்க தனக்கு பிடித்த எழுத்தாளர்களின் சில புத்தகங்களை வாங்கி கொண்டான். அந்த வீடு பெரும்பாலான பிரித்தானிய குடும்பத்தாரின் வீடுகள் போல் 3 அறைகளையும் ஒரு ஹாலையும் டைனிங் ரூம், சமையலறை, மேல் மாடியில் ஒரு டாய்லெட், பாத்ரூம் என்பவற்றுடன் அதிகப்படியாக ஒரு பாதாள அறையும் கொண்டதாக இருந்தது. முதலாவது மாடியில் 3 படுக்கை அறைகள். அதில் ஒன்றை தான் பாவிப்பதாக வீட்டுக்கார சீக்கியரான மிஸ்டர் சிங் சொன்னார். அவருக்கு லண்டனில் பல வீடுகள் இருப்பதாகவும் அவற்றின் வாடகைகளை அறவிட வரும்போது சில வேளை லண்டனில் தங்க வேண்டியிருப்பதால் தான் அந்த அறையை வைத்திருப்பதாக அவர் சொன்னார். அதோடு தனக்கு சில வேளை தனியாக வாழ வேண்டும் போலிருந்தால் அங்கு வருவதாக அவர் தனது பெரிய மீசையை தடவி விட்டபடி குறும்பு சிரிப்புடன் சொன்னார். அவனது அறை அடுத்ததாக இருக்கும் அறை ஒரு ஷோரூம் என்று மிஸ்டர் கிங் சொன்னார். கீழே உள்ள டைனிங் ரூம் ஒரு படுக்கறையாக மாற்றப்பட்டு இருந்தது. அதில் இரு ஆப்பிரிக்க மாணவர்கள் வாடகைக்கு இருப்பதாக அவர் சொன்னார். அவர்கள் பகுதி நேர வேலை செய்து கொண்டு படிக்கும் மாணவர்களாக இருக்க வேண்டும். அவன் வெளியே போகமற் தனது அறையில் இருக்கும் நேரங்களில் கடந்த ஒரு வாரமாக அந்த மாணவர்களை ஒன்னிரண்டு தடவை மட்டும் சந்தித்திருக்கின்றான். அக்டோபர் மாத கடைசியில் லண்டன் சிறு தூறல்களாலும் ஓயாத காற்றாலும் சினுங்கி வழிய தொடங்கியிருந்தது. இலையுதிர் காலத்தின் பெருங்காற்றால் இலைகளை பறக்கவிட்ட பெருமரங்கள் நிர்வாணமாக காட்சியளித்தன. வானம் ஏதோ தூரம் போன கணவனை நினைத்து ஏங்கும் மனைவி போல் சூரியன் முழு வரவுக்கு சோகத்துடன் லண்டன் காட்சியளித்தது. அந்த வீட்டின் சுற்றுப்பகுதியுள்ள வீடுகள் அவனிருக்கும் வீடு போல் பழைய வீடுகளை. அதில் வாழ்பவர்கள் பெரும்பாலோர் தஞ்சம் கேட்டு வந்த அகதிகள், வேலையற்றவர்கள், வேலை தேடுபவர்கள், வசதியற்ற மாணவர்கள், போதை மருந்து தேர்ந்தெடுப்பவர்கள், சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர்கள், காவாலி கூட்டத்தினர் என்று பல ரகத்தினர். விக்டோரியா மகாராணி காலத்தில் வாழ்ந்து லண்டனின் வறுமையை தன் இலக்கிய படைப்புகள் மூலம் பொது சனங்களுக்கு விளக்கிய பிரித்தானியாவின் பிரபல எழுத்தாளரான சார்ல்ஸ் டிக்கின்ஸ் இந்த இடத்தை கண்டால் ஒரு சோக காவியமே படைத்திருப்பார் என்று அவன் நினைத்தான். நீண்டு வளைந்து போகும் அந்த தெருவில் பெரிய பணக்காரர்களையோ அல்லது அவர்களின் அடையாளங்களான விலையுயர்ந்த கார்களையோ காண முடியாது. அவன் இதுவரையில் இருந்த இஸ்லிங்கரனுக்கும் இப்போது வாழும் கிளப்ரனுக்கும் தான் எத்தனை வித்தியாசம். இந்த சூழ்நிலையில் அவன் லட்சியம் நிறைவேறுமா? அவனது லட்சியம் எப்படியும் ஒரு எழுத்தாளனாக வேண்டும் என்பதே ஆகும். அவன் இதுவரையும் அது பற்றி யாரிடமும் பெரிதாக அலட்டிக் கொள்ளவில்லை. தெரிந்த சிநேகிதர்கள் பலர் எழுத்தில் ஆர்வமும் வாசிப்பதில் அக்கறையும் காட்டுவர்களாக இருந்தாலும் வேலையை துறந்துவிட்டு எழுத வேண்டும் என்ற சங்கற்பத்தை எடுத்துக்கொள்ள மாட்டார்கள் என்று அவனுக்கு தெரியும். இளமையில் அவன் நிறைய வாசித்திருக்கின்றான். தமிழில் வாசிக்க தொடங்கிய ஆர்வம் இங்கிலாந்துக்கு வந்ததும் பெரிதாக உருவெடுத்தது. அவனுடன் வேலை செய்யும் ஒரு ஆங்கில நண்பன் வார விடுமுறைக்கு அவனின் சொந்த இடமான டோர்சர் என்ற இடத்திற்கு ராகவனை வர சொல்லி கேட்டபோது அவன் மிக சந்தோஷப்பட்டான். இங்கிலாந்தின் பிரபல எழுத்தாளரான தாமஸ் ஹார்டியின் கதாநாயகர்கள் கதாநாயகிகள் நடனமாடிய மண்ணை மிதிக்கும் ஆவலை அவனார் கட்டுப்படுத்த முடியவில்லை. இப்போது சற்றென்று அவன் வேலை தளத்தில் நிகழ்ந்த மாற்றத்தால் அவனுக்கு கொஞ்ச காலம் ஓய்வு கிடைத்திருக்கிறது. அவன் நினைத்ததை செய்து முடிக்க தேவையான அவகாசம் கிடைத்திருக்கிறது. பகலில் அந்த வீட்டில் அவனை தவிர யாரும் இருக்க மாட்டார்கள். அவன் குடிபெயர்ந்த காலம் குளிர்காலம் என்றபடியால் வெளியில் இலையுதிர் குளிர்காற்று ஊசி முனை போல் உடலில் குத்துகிறது.
வீட்டுக்குள்ளும் பெரிய சூடாக இல்லை. மிஸ்டர் சிங் சொன்னது போல் வீடு மிகவும் வசதியாகவோ சூடாகவோ இருந்திருக்கவில்லை என்பதை வந்து 1-2 நாட்களில் புரிந்து கொண்டான். சரியான சூடு தரும் ஹீட்டர்கள் வீட்டில் பொருத்திருக்கவில்லை. அதிகாலத்தில் பாவனையிலிருந்த சில ஹீட்டர்கள் அறைகளில் பொருத்தப்பட்டிருந்தன. அது போதாது என்றால் நூர்ந்து போன பழைய ஜன்னற் சட்டங்களுக்குள்ளால் குளிர் தாராளமாக அழையாத விருந்தியாளியாக வந்து அவதி தந்து கொண்டிருந்தது. அமைதியாக வசதியாக ஒரு இடத்தில் அமர்ந்து எழுத வேண்டும் என்ற ஆவல் 1-2 நாட்களில் ஆட்டம் காண ஆரம்பித்து விட்டது. அவனது வாழ்க்கையில் இதுவரை தனியாக வாழ்ந்து அனுபவம் இல்லாதபடியால் அவனுக்கு அந்த சூழ்நிலை தர்ம சங்கடமாக இருந்தது. சற்றென்று அவன் இப்படி ஒரு முடிவு எடுத்தது சரிதானா என்று தன்னைத்தானே கேட்டுக்கொண்டான். இதுவரை பரவாயில்லாத வசதியான வீடுகளில் வாழ்ந்த பழக்கத்தால் இந்த வீட்டின் வசதியின்மை மனதில் ஒரு இல்லாமையை உண்டாக்கியிருந்தது. கவிதையோ கதையோ எழுதுவதற்கு ஒரு உந்துதல் தேவை. அத்துடன் அதை செயற்படுத்த ஒரு இடம் தேவை. தனது கற்பனை கரு பிறப்பதற்கு இந்த இடம் சரிதானா என்று யோசித்தான். ஆனாலும் அந்த வீட்டில் அவனது முதற்கிழமைய அனுபவத்தை வைத்துக்கொண்டு தனது லட்சியத்தை விட அவன் தயாராகவில்லை. வீடு பெரும்பாலும் அமைதியாக இருக்கும். வெளியில் போகும் வாகனங்கள், குழந்தைகள், மனிதர்கள் உண்டாக்கும் சப்தங்கள் மட்டும்தான் அவன் இன்னும் ஒரு சாதாரண உலகத்தில் வாழும் ஞாபகத்தை தரும். இல்லாவிட்டால் மூடிய அறையில் அவன் சிறைப்பட்ட உணர்வுதான் வரும். அதிகம் ஓடியாடாமல் வீட்டுக்குள் இருந்தால் உடம்பு குளிரில் வருந்தியது. ஒன்றுக்கு பதில் 2 ஸ்வெட்டர்களை அணிவதை பழக்கம் படுத்தி கொண்டான். வேலையால் வரும்போது சில வேளைகளில் சிநேகிதர்களுடன் பாருக்கு குப்போய் ஒரு பியர் குடிப்பவன் இப்பொழுது ஒரு நாளைக்கு 2 பியர் என்றாலும் காலி செய்தான். ஆனால் அவன் நினைத்தபடி கற்பனைகள் வந்து கதை ஒன்று எழுத முடியவில்லை. இலக்கியம், எழுத்து என்பவற்றின் கரு, அதை படைக்கும் எழுத்தாளனின் அடிமனதில் உண்டாகும் ஓர் உணர்வு பிரளயத்தின் உருவகம் என்பதை அவன் முழுக்க உணரவில்லை. எழுத்தாளனாக வேண்டும் என்று ஆசைப்பட்டவனுக்கு எதை எழுத வேண்டும் என்ற வேகம் சரியாக வந்து சேரவில்லை என்று உணர்ந்தான். எழுத வேண்டும் என்று பேனாவுடன் உட்கார்ந்தால் அவன் கற்பனைகள் கண்ணாமூச்சி விளையாடுகிறது. காதற்கதை, சோகக்கதை, சரித்திரக்கதை, நகைச்சுவை கதை, போர்க்கால கதை என்று பலதரப்பட்ட யோசனைகள் மனதில் வந்து போயின. காதற்கதை எழுதலாமா என்று யோசித்த பின் அவனின் இளமை காலத்தில் இயற்கையான பாலியல் சுரப்பிகள் உடம்பில் மாற்றங்களை தந்த காலத்தில் அவனுக்கு உணர்வுகளை தட்டி எழுப்பி நித்திரையை குழப்பிய கவர்ச்சியான பக்கத்து வீட்டு வேலைக்காரியின் நினைவு சற்றென்று வந்தது. ஆனாலும் அந்த உணர்வுக்கு அப்பால் உருப்படியாக ஏதும் கதை எழுத ஒரு கரு இருப்பதாக அவன் புரிந்து கொள்ளவில்லை. அதைத் தொடர்ந்து வந்த சிந்தனையின்படி பாடசாலை நாட்களில் அவனது பருவ உணர்ச்சிக்கு கற்பனையிற் தீனி போட்ட காந்திமதி என்ற மாணவி அவனுடன் சர்வகால சாலையில் கொஞ்சம் சகஜமாக பழகி 1-2 சிநேகிதிகளை கதைகளின் கதாநாயகர்களாக்கிய பயம். அவர்களின் பெரும்பாலானோர் கல்யாணம் செய்து குழந்தை குட்டிகளுடன் உலகின் நாலா பக்கமும் வாழ்கிறார்கள்.
அவன் பழைய விடயங்களை எழுத போய் அதை அடையாளம் கண்ட சிலர் சண்டைக்கு வந்தால் அதுவே பெரிய கதையாகிவிடும். வேலையிடங்களில் நெருக்கமாக பழகிய ஒன்னிரண்டு பெண்கள் கதாநாயகிகள் ஸ்தானத்துக்கு வரவில்லை என்பது அவனுக்கு தெரியும். எழுத வேண்டும் என்ற லட்சியத்துடன் வீடு மாறி வந்து ஒரு கிழமை ஓடிவிட்டது. காலியான பியர்கேன்களும் எழுதி சரிவராமல் கசக்கி எறியப்பட்ட பேப்பர்களும் மேஜையையும் அதன் சுற்று வட்டாரத்தையும் அலங்காரம் செய்ய தொடங்கிவிட்டன. ஊர் உறங்கும்போது இவன் விழித்திருந்து எதையோ எழுத முயற்சித்தான். எத்தனை மணிக்கு படுக்கையில் விழுந்தான் என்று தெரியாது. வெளியில் சரியான குளிர். பழைய காலத்து ஜன்னல் சட்டங்களால் ஊடுருத்து வந்து அவனை நடுங்க பண்ணியது. போட்டிருந்த ஸ்வெட்டர்கள் இரண்டுடன் இரண்டும் ஜோடி காலணிகளுடன் படுக்கையில் புகுந்தான். என்ன, தூங்கிவிட்டேனோ? கொஞ்ச நேரத்தில் அவன் தன்னை தானே கேட்க நினைத்தான். தூக்கமும் விழிப்புமற்ற ஒரு இரண்டும் கெட்டா நிலை. அவன் கண்களை திறக்க முயன்றான். திறக்க முடியவில்லை. மாடிப்படிகளில் யாரோ வருவது போல் இருந்தது. மிஸ்டர் சிங் நடு சாமத்தில் வரமாட்டார். அவர் வருவது அப்படியே அவர் நடையில் தெரியும். தனது அறையில் தங்கும் நாட்களில் நன்றாக குடித்துவிட்டு தள்ளாடி கொண்டு வருவார். ஆப்பிரிக்கா மாணவ பையன்கள் மேல் மாடி பாத்ரூமுக்கு வருவதனால் ஆரவாரமாக சத்தம் போட்டு சிரித்து கொண்டு இரு மாடிப்படிகளை ஒரே தாவலில் கடந்து படபடவென்று வருவார்கள். ஆனால் மாடிப்படிகளில் கேட்பது மெல்லிதான தாளத்துடனான ஒரு பெண்ணின் நடை. யார் இந்த நேரத்தில் இப்படி பதுங்கி வருவார்கள்? இந்த பக்கம் கள்வர்கள், ஏழைகள் அதிகமாக இருக்கிறார்கள். ஏழ்மையின் காரணமாக எதையும் சுருட்டி கொண்டாட இப்படி மெல்ல வருகிறார்களா? இந்த வீட்டில் பெரும்பாலும் ஏழை மாணவர்கள் தான் குடியிருப்பார்கள். அவர்களில் என்ன இருக்கும் என்று வருகிறார்கள். பக்கத்து தெருவில் போதை மருந்து விற்பவர்கள் அல்லது பாபிப்பவர்கள் யாரும் வருகிறார்களா? போதை மருந்து எடுப்பவர்கள் சுயமாக சிந்திக்க மாட்டார்களே. அவர்கள் போதை மருந்து வாங்க எதையும் செய்து பணம் தேடுவார்கள். அவன் யோசிப்பது போலிருக்கிறது. ஆனால் அவனால் தனது கண்களை திறக்க முடியவில்லை. அவனுக்கு உடம்பு சிலித்தது. இந்த நேரத்தில் அவன் யாரை சந்திக்க விரும்பவில்லை. மலிவான இடம் தேடி வந்த எனக்கு இதுவும் வேணும், இன்னமும் வேணும். அவன் தன்னை தானே திட்டிக் கொண்டான். வாழ்க்கையில் எதற்கும் ஒரு விலையும் உண்டு. ஒரு எழுத்தாளனாக வர வேண்டும் என்று அவனின் அப்பழுக்கற்ற கற்பனைக்கு இதுவா தண்டனை? அந்த மெல்லிய நடை அவனின் அரைப்பக்கம் நெருங்குவதாக கேட்டது. அவனின் கதவு மெல்லமாக திறந்து கொண்டது போன்ற ஒரு பிரம்மை. அதைத் தொடர்ந்து அவனின் கட்டிலில் அருகில் யாரோ வந்து நிற்பது போன்ற உணர்வு. அவனுக்கு நா வறண்டது. மேலன்னம் ஒட்டி கொண்டது. இதயம் படபடவென அடித்து கொண்டது. சரம் நனைந்து விடுமோ என்ற அளவுக்கு பயம் அவனை நடுங்க பண்ணியது. என்ன பைத்தியக்காரதனம் இது? யாரென்று கேட்க தைரியமற்றவனானான். அவன் கனவுக்கும் நனவுக்கும் இடையில் தடுமாறிக் கொண்டிருக்கும் போது பக்கத்து தெருவில் காரும் லாரியும் பெரிய சத்தத்துடன் மோதிக்கொண்டது. அந்த சப்தத்தில் அவன் பட்டென்று கண்களை திறந்தான். அவனின் உடம்பு வியர்த்து கொட்டி கொண்டிருந்தது. அவன் தனது தைரியத்தை மீட்டெடுக்க எத்தனையோ நிமிடங்கள் எடுத்தான். அவன் சற்றென்று நடுங்கும் தனது கரங்களால் பக்கத்து மேசையில் இருந்த தனது லைட்டை போட்டான். கையில் ஆயுதத்துடன் அவனை தாக்க வந்திருக்கும் ஒரு திருடனை அவன் மனம் கற்பனை செய்தது.
உலர்ந்த தனது உதடுகளை நாக்கார் தடவிக்கொண்டு கண்களை திறந்தான். அவன் அறையில் யாருமே இல்லை. தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு படுக்கை விட்டெழுந்தான். அவன் அறை ஆவென்று திறந்து கிடந்தது. தள்ளாடு நடையுடன் வெளியில் வந்தான். எப்போது மூடி கிடக்கும் அந்த இருண்ட பக்கத்து அறை சாடையாக திறந்திருந்தது. மிஸ்டர் சிங் அது ஒரு ஸ்டோர் ரூம் என்று சொல்லியிருக்கிறார். அந்த அறை மிஸ்டர் சிங் தனது தலைப்பாக்கள் அல்லது அவரின் தனிப்பட்ட சாமான்கள் இருக்கும் இடமாக இருக்கலாம் என்று ராகவன் யோசித்தான். மெல்லமாக மாடியேறி வந்த திருடன் அந்த அறையில் மறைந்திருக்கிறானா என்று ராகவன் யோசித்தான். ஆனாலும் திறந்து பார்க்க மனம் ஒப்பவில்லை. திருடன் இரவு முழுக்க அந்த அறையில் ஒளிந்து இருக்கப் போவதில்லை, எப்படியும் வெளியில் வருவான் என்றெல்லாம் ராகவன் சிந்தனை ஒரு பக்கம் சிதறியது. ஒரு சில நிமிடங்கள் மிகவும் உன்னிப்பாக உள்ளே இருக்கும் திருடனின் அசைவுகள் ஏதும் காதில் கேட்கிறதா என்று நினைத்து பார்த்தான். உள்ளேயும் வெளியேயும் ஒரேடியாக நிசப்தமாக இருந்தது. அவன் தனது அறைக்கு வந்து படுக்கையில் வீழ்ந்தான். நித்திரை எப்போதோ குட்பை சொல்லிவிட்டதால் புரண்டு புரண்டு படுத்தான். அவன் முதல் இருந்த இஸ்லிங்டன் வீட்டில் அருகில் ஒரே ஒரு பிரபல நாடக கொட்டகை இருக்கிறது. நடு சாமத்தின் பின் நாடகம் பார்த்துவிட்டு போவோரின் நாடக கலைஞர்களின் ஆரவாரமாக கேட்கும். அடுத்த நாள் பின்னேறும் வரைக்கும் அந்த வீட்டுக்கு யாரும் வரவில்லை. அன்று சனிக்கிழமை என்றபடியால் ஆப்பிரிக்கா மாணவர்கள் படிப்பை முடித்த கையோடு அவர்கள் செய்யும் இரவு வேலைக்கு போயிருக்கலாம். வார விடுமுறை நாட்களில் வாடகை அறவிடும் மிஸ்டர் சிங்கும் வரவில்லை. அன்று பின்னேரகம். ராகவனுடன் வேலை செய்த நண்பர்களில் ஒருத்தனான சைமன் போன் பண்ணினான். இருவரும் ஸ்லிங்கடன் ஜாஸ் கிளப் ஒன்றில் சந்தித்தார்கள். சைமன் ஜாஸ் இசையில் மிகவும் பிரியமுள்ளவன். பலதரப்பட்ட ஜாஸ் சீடிகளை சேர்த்து வைத்திருக்கின்றான். அவன் மூலம் ராகவனும் அந்த இசையை ரசிக்க பழகியிருந்தான். இருவரும் ஜாஸ் கிளப்பால் ராகவனின் அறைக்கு வந்து சேர அதிகாலை 4 மணியாகிவிட்டது. இருவரும் குடித்திருந்ததால் டாக்ஸியில் வந்திருந்தார்கள். டாக்ஸியால் இறங்கியதும் ராகவன் தனது அறையை நிமிர்ந்து பார்த்தான். என்ன காதலி காத்திருக்கிறாளா? வந்ததும் வராதுமாக அறையை அண்ணாந்து பார்க்கிறாய். சைமன் ராகவனை கேலி செய்தான். ராகவன் மறுமொழி சொல்லவில்லை. என்ன பேய் வீட்டை பார்ப்பது போல் பார்க்கிறாயே என்று சைமன் கேட்டிருந்தால் ராகவன் பதறியிருப்பான். நேற்றிரவு நடந்த விடயம் அவன் அடிமனதை ஏதோ ஒரு விதத்தில் உலுக்கி இருந்தது. அவன் தர்ம சங்கடத்துடன் சிரித்துவிட்டு தனது கதவை திறந்தான். மேல்மாடி லைட் எரிந்து கொண்டிருந்தது. மாணவர்கள் அறையிலிருந்து பாடல் ஒலி கேட்டு கொண்டிருந்தது. அப்பாடா, மாணவர்கள் வந்திருக்கிறார்கள். அவன் நிம்மதியுடன் மேலே போனான். அவர்களின் ஆரவாரத்தை தாண்டி அவன் நன்றாக உறங்கினான். முதல் நாள் நித்திரை இல்லாதது ஒரு காரணம். அடுத்தது அவன் சைமனுடன் சேர்ந்து குடித்து விட்டு வந்திருக்கின்றான். அதையடுத்து சில நாட்கள் அவன் எழுதுவதற்காக எடுத்த முயற்சிகள் ஒன்றும் சரி வரவில்லை. ஒரு காரணம், எதை எழுதுவது என்று அவனுக்கும் தெரியவில்லை. எழுதுவது என்பது ஒரு பொழுதுபோக்கல்ல, அது ஒரு மனிதனின் அடிமனத்து சிந்தனைகளின் ஒரு பிரதிபலிப்பு என்று உணரத் தொடங்கினான். ஆனாலும் தன்னால் முடியும் வரை முயற்சிக்க யோசித்தான்.
அந்த வார இறுதியில் மிஸ்டர் சிங் 2 வார வாடகையை அறவிட வந்திருந்தார். முதல் சனிக்கிழமை இரவு நடந்த விடயத்தை அவரிடம் கேட்கலாமா என்று ஒரு கணம் யோசித்தான். வாடகை வாங்கிய கையோடு ராகவனையும் இழுத்து கொண்டு பக்கத்து பாருக்கு போனார். அவர் தனக்கென்ற ஒரு அறையை அந்த வீட்டில் வைத்திருக்கின்றார் என்று ராகவனுக்கு அன்று விளங்கியது. மூக்கு முட்டா குடித்து விட்டு தள்ளாடி கொண்டிருந்தார். அந்த பாரில் நிறைய இளம் பெண்கள் தங்களின் ஆண் நண்பர்களுடன் பெண் சிநேகிதர்களுடன் வந்திருந்தார்கள். உனக்கு கல்யாணம் ஆகிவிட்டதா? அப்படி இருந்தால் தனியாக ஒரு அறையில் இருக்க மாட்டாய். காதலிக்கிறார்களா? இளம் பெண்களின் ராகவனின் பார்வை அவனையும் தாண்டி வளைய வந்ததை கண்ட அவர் கேட்டார். இன்னும் இல்லை. அவர் சாடையாக வெட்கத்துடன் சொன்னான். என்ன இன்னும் இல்லை? கல்யாணமா அல்லது காதலா? அவர் ஒளிவு மறைவுமின்றி பேசுவது அவனுக்கு தர்ம சங்கடமாக இருந்தது. மிஸ்டர் சிங் பெரும்பாலான சீக்கியரை போல் மிகவும் உயர்ந்து வளர்ந்து காணப்பட்டார். அவர் கண்களில் பாசம் தெரிந்தது. வாழ்க்கையின் பெரும்பகுதியை தனது வீடுகளின் அறைகளில் வாடகை குடியிருக்கும் இளம் தலைமுறையுடன் செலவழித்ததால் அவர் போக்கு ஒரு தகப்ப நிலைக்கு வந்திருக்கலாம் என்று அவர் நினைத்திருந்தான். அவன் பதில் சொல்லாமல் பியரை மடமடவென்று குடித்தான். அவனுக்கு 33 வயதாகிறது. தமக்கை தங்கை என்ற குடும்ப பொறுப்புகள் அவனுக்கு கிடையாது. அக்காவும் தங்கையும் ஏன் அவனது தம்பியும் கூட தான் செட்டிலாகிவிட்டார்கள். இவன் பிரம்மச்சாரியாக இருப்பதற்கு ஒரு காரணமும் கிடையாது. அப்பா அம்மா பேசிய சில பெண்களை இந்தியாவுக்கு போய் பார்த்தான். அவனுக்கு ஏனோ ஒருத்தரையும் ஒத்துக்கொள்ளவில்லை. அம்மா அப்பாக்களின் தேர்வுகள் அவனுக்கு சரி வரவில்லை. தம்பி கெட்டிக்காரன். தனக்கு பிடித்த ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டான். அம்மா முணுமுணுத்தாலும் அப்பா அவளை சமாதானம் செய்து தம்பிக்கு ஆசீர்வாதம் கொடுத்தார்கள். யாருக்காகவும் அவசரப்பட்டு திருமணம் செய்வதில்லை. அவன் எப்போதோ முடிவு கட்டிவிட்டான். அடுத்தது ஆங்கில நண்பர்களின் பழக்கதோஷமோ என்னவோ சுற்றுலா போவதும் நாடக இசை என்ற கலை விடயங்களில் ஈடுபடுவதெல்லாம் அவனுக்கு பிடித்திருந்தது. சுதந்திரமாக இருக்கும்போது நாங்கள் விரும்பியதை செய்ய வேண்டும் என்று அவன் சிநேகிதர்களின் ஒருத்தனான சைமன் அடிக்கடி சொல்வான். சைமனுக்கு இதுவரை பல காதலி வந்து போய்விட்டார்கள். ராகவனனுக்கு சீரியஸாக இதுவரை யாரும் கேர்ள் ஃப்ரெண்டாக இருக்கவில்லை. படிக்கும் காலத்தில் கலகலப்பான அவனது குணத்தால் பல பெண்கள் கபடமின்றி பழகினார்கள். ஒன்னிரண்டு பேர் அவனுடன் படித்தவர்களுடன் காதல் வயப்பட்டார்கள், கல்யாணம் செய்து கொண்டார்கள். பல்கலைக்கழகத்தில் அவனுக்கு ஓரளவு மனக்குழப்பத்தை தந்த பெண்ணை ராகவனுக்கு முன் இன்னொருத்தன் தட்டி கொண்டு போய்விட்டான். ஏன் எனக்கு உண்மையாகவே ஒரு அழகான ஒரு பெண்ணுடன் நெருக்கம் இதுவரைக்கும் வரவில்லை என்று அவன் ஒரு நாளும் யோசித்தது கிடையாது. எது நடக்குமோ அது தன் பாட்டுக்கு ஒரு நாள் வரும் என்பது அவனது சித்தாந்தம். ஏதோ காலகாலத்தில் ஒரு நல்ல பெண்ணை பார், இல்லாவிட்டால் கண்டபாட்டுக்கு கனவுகளுக்கும் கற்பனைகளும் வந்து தொல்லை தரும். மிஸ்டர் சிங் தகப்பன் மாதிரி ஆலோசனை கூறினார். அவர் கண்களில் குறும்பு. அவன் தனது அறைக்குள் திரும்பிய போது ஆப்பிரிக்க மாணவர்கள் சமையலறையில் பிஸியாக இருந்தார்கள். தங்கள் சாப்பாட்டை ருசி பார்க்க சொல்லி அவர்களின் ஆப்பிரிக்க சாப்பாட்டை கொடுத்தார்கள். மரவள்ளி கிழங்கு களியும் மாட்டிறைச்சி வதக்கலும் அவித்த மிளகாய்களும் பீன்ஸும் நன்றாக இருந்தது.
சாப்பாட்டுக்கு நன்றி சொன்னவன், எவ்வளவு காலம் இந்த வீட்டில் இருக்கிறீர்கள் என்று கேட்டான். அவர்கள் இருவரும் தங்கள் மொழியில் தங்களுக்கு ஏதோ பேசிக்கொண்டார்கள். அவன் அவர்கள் மறுமொழிக்கு ஆறுதலாக காத்திருந்தான். பின்னர் அவனை ஊடுருவி பார்த்து கொண்டு, நாங்கள் இங்கு வந்து கொஞ்ச காலம்தான், நீண்ட காலம் இந்த வீட்டில் தங்குவதாக வந்த யோசனையும் கிடையாது என்றார்கள். அது நடந்த சில நாட்களில் அவர்களை காணவில்லை. 4 கிழமையாக வாடகை தராமல் ஏமாற்றி கொண்டிருந்தார்கள். இப்போது சொல்லாமற் கொள்ளாமல் ஓடிவிட்டார்கள். இதுதான் மாணவர்களுக்கு அறை கொடுத்தால் வரும் கஷ்டம். மிஸ்டர் தனது வாய்க்கு வந்தபடி அவர்களை திட்டிக் கொண்டிருந்தார். இனி 2 மாணவர்கள் வர எவ்வளவு காலம் எடுக்குமோ தெரியாது. நத்தார் பண்டிகை முடியும் மட்டும் யாரையும் வாடகைக்கு வைப்பது கஷ்டம். உனது சிநேகிதர்கள் 1-2 இரவு தங்க வந்தால் அந்த அறையை பாவித்துக் கொள்ள நீ அந்த அறைக்கு வாடகை தர தேவையில்லை, தாராளமான மனப்பான்மையுடன் சொன்னார் மிஸ்டர் சிங். அவர் தனது கண்களை சிமிட்டி அவனை குறும்பாக பார்த்தார். அவர் அவனின் சிநேகிதர்கள் என்று சொன்ன பிறகும் சிநேகிதிகளும் என்ற கருத்து அடங்கியிருப்பதை அவன் உணர்ந்தான். அவனுக்கு பகீர் என்றது. இதுவரைக்கும் அந்த மாணவர்கள் அந்த வீட்டில் இருந்தார்கள். இனி அவன் தனியாகவா? எனக்கு இந்த வீட்டில் தனியாக இருக்க பிடிக்காது என்று அவன் சொன்னால் அந்த மனுஷன் தனது பெருத்த உடம்பு குலுக்க சிரிக்கத் தொடங்கி விடுவார் என்று அவன் எரிச்சலுடன் யோசித்தான். அன்று வெள்ளிக்கிழமை, சரியாக மழை பெய்து கொண்டிருந்தது. அவன் சமைத்து நன்றாக சாப்பிட்டுவிட்டு எழுதத் தொடங்கினான். என்ன எழுத வேண்டும் என்று தடுமாறிக் கொண்டிருந்தவனுக்கு ஒரு புதிய இடத்தில் தனியாக அகப்பட்டு தவித்த ஒரு இளம்பெண்ணை பற்றி எழுத வேண்டும் போலிருந்தது. அதற்கு காரணம், அவன் தனது நண்பர்களுடன் ஸ்பெயின் நாட்டுக்கு போயிருந்த போது ஒரு ஆங்கில பெண் தன்னுடன் வந்த சிநேகிதிகளை தொலைத்து விட்டு அல்லற்பட்டதை கண்டார்கள். மொபைல் டெலிபோன்கள் இல்லாத காலகட்டம். அவள் பெரிய நகரத்து அப்பால் உள்ள சிறு நகரத்திற்கு பழைய சரித்திர தடயங்களை பார்க்க வந்த கூட்டத்துடன் வந்தவள் எப்படியோ அவர்கள் வந்த சுற்றுலா பிராணிகளின் வாகனத்தை தவறவிட்டு தவித்துக் கொண்டிருந்தாள். இரவு நேரம் நெருங்கி கொண்டிருந்ததால் பல சுற்றுலாக்காரர்களும் சுற்றுலாவை ஒழுங்கு செய்பவர்களும் போய்விட்டார்கள். அந்த இடத்து வாசிகள் பலருக்கு ஆங்கிலம் தெரியாதபடியால் அவளால் அவர்களின் உதவி கேட்க முடியவில்லை. ராகவனும் சிநேகிதர்களும் தங்கள் பாட்டுக்கு சுற்றி திரிந்துவிட்டு அந்திப்படும் நேரத்தில் அங்கு வந்தார்கள். அவளை தங்களுடன் தங்கள் வாகனத்தில் அழைத்து வந்து அவளின் சிநேகிதிகளிடம் ஒப்படைத்தார்கள். அன்றிரவு ராகவனும் நண்பர்களும் தாங்கள் அங்கு போயிருக்காவிட்டால் அவளுக்கு என்ன நடந்திருக்கும் என்று பல கற்பனை செய்தார்கள். அவர்களின் கற்பனை கண்டபாட்டுக்கு கடிவாளமற்ற குதிரை போல் பறந்தது. அந்த ஞாபகம் வந்ததும் அதை பற்றி எழுத யோசித்தான். ஆனால் பெருங்காற்றும் மழையும் அவன் ஜன்னலை தட்டி கலாட்டா செய்து கொண்டிருந்தது. இனி எழுத நினைப்பதற்கு பிரயோஜனமில்லை என்று தனக்குள் சொல்லிக் கொண்டான். டிவியை போட்டான். அப்படியே தூங்கி போய்விட்டான். எவ்வளவு நேரம் தூங்கினான் என்று தெரியாது. யாரோ தன்னையும் நோக்குவது போன்ற உணர்வு வந்ததும் சற்றென்று எழுந்தான். அந்த அறையில் யாரும் இல்லை. டிவி நிகழ்ச்சிகள் முடிந்து விட்டது. வெளியில் சரியான குளிர்காற்று ஜன்னல் இடுக்குகளால் எட்டி பார்த்து உடம்பை நடுங்க பண்ணியது. ஆனால் அவனுக்கு நன்றாக வியர்த்து கொண்டிருந்தது.
எழும்பி லைட்டை போட்டான். யாரோ மாடிப்படிகளில் இறங்கி கொண்டிருப்பது போன்ற பிரம்மை. இது கனவா நனவா அல்லது பியர் மயக்கமா? அவன் குழம்பி போனான். கதை எழுத பல கற்பனைகள் செய்ததன் விளைவாயுது. ஒரு காலத்தில் ஜெயகாந்தனும் சுஜாதாவும் வேறு பலரும் அவனுடைய கற்பனையை தூண்டிவிட்டிருந்தார்கள். இப்போது மிஸ்டர் சிங்கின் வீட்டில் வெளியில் நடிக்கும் பேய்காற்றையும் பெருமழையும் தவிர அவனுக்கு எதுவும் கற்பனையை தோண்டும் காரணிகளாக இருக்கப் போவதில்லை. அவனின் லட்சியம் இந்த வீட்டில் நடக்கும் சில அனுபவங்களால் அர்த்தமற்று போவதா? கல்கியின் கதை ஒன்றில் அவர் தனது கதாநாயகியின் கண்களை வர்ணித்தது போல் அவனுக்கு தனது கதாநாயகியை வர்ணிக்க ஆசை. இரவில் இந்த வீட்டில் அத்துமீறி நுழைந்து அவனை குழப்பும் யாரோ ஒரு உருவத்தால் அவன் மனம் குழம்புவது அர்த்தமற்றதாகப்பட்டது. அவன் வீட்டில் அவனை தேடி வந்திருப்பது யார்? அவனை பயமுறுத்தியது யார்? இந்த கதையின் மீதி பகுதியை நாம் அடுத்த பார்ட்டில் கேட்கலாம்.